Hi friends, நம்ம இன்றைக்கி ரொம்பவே முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே எல்லாருக்கும் இருக்க ஒரே டவுட், நமக்கு வேணுங்கிறது எப்படி பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டு நம்ம வேணுங்கிறத அடையிறதுங்கிறது தாங்க. வாங்க நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம வேணுங்கிறத எப்படி கேட்கணும்னு ஃபைவ் பாயிண்ட்ஸாகவும், அப்புறம் பிரபஞ்சம் நமக்கு கேட்டதை கொடுக்கறத எப்படி தெரிஞ்சுக்கலான்றது ஃபைவ் பாயிண்ட்ஸாகவும் பார்க்கலாம்.
First point, free your mind and fix the goal. நாம் ஒரு நாளைக்கு காலையிலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நிறைய விஷயங்களை திங்க் பண்ணிகிட்டு இருப்போம். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறப்ப கூட உங்கள் மைண்டில் ஏதோ ஒன்று திங்க் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் உங்கள் மைண்டை ஃப்ரீயாக வச்சுட்டு உங்களுக்கு என்ன தேவைங்கிறத ஃபஸ்ட்டு முடிவு பண்ணணும். Second point, fix one silent place. நம்ம எப்போவுமே Visualization பண்ணுறப்போ தனிமையில் தான் பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்னா நம்ம தனிமையாக இருக்கிறப்ப தான் எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனுமே இருக்காது. நம்ம திங்க் பண்ணுறது டைரெக்டாக நம்மளோட சப்கான்ஷியஸ் மெமரியில் போய் சேவ் ஆகும். இந்த மாதிரி அமைதியான இடத்துல Visualization பண்ணாதனால தான் நிறைய பேருக்கு அவங்க நினச்சது நடக்காமல் போயிருக்கு. Third point, believe it's true.
Once இந்த Visualization நம்ம சப்கான்ஷியஸ் மெமரியில் போய் சேவ் ஆகிடுச்சுன்னா அதால் இது உண்மை இது பொய்ன்னு அதால் கண்டுபிடிக்க முடியாது. நம்ம என்ன விஷுவலைஸ் பண்ணமோ அதை அடையிறதுக்கு அது என்னென்ன வேலைகள் பண்ணணுமோ அது ஆட்டோமேட்டிக்காக பண்ண ஆரம்பிக்கும். எண்ணங்கள் செயல்களாக மாறும். அந்த செயல்கள் நமக்கு வேணுங்கிறத நடத்தி கொடுக்கும். Fourth point, feelings.
நீங்கள் Visualization பண்ண ஆரம்பித்து அது உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி நீங்கள் நம்பினா மட்டும் பத்தாது, அதை நீங்கள் அப்படியே முழுசாக உணரணும். அது உங்களுக்கு ஆல்ரெடி நடந்துகிட்ருக்கு, அது உங்களுக்கு தேவையானதாக தான் பண்ணிகிட்ருக்கு. நீங்கள் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுக்கு நீங்கள் நம்பணும். அப்படி நீங்கள் முழுசாக உணர ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் உடம்பு உங்கள் மூளை இரண்டுமே சேர்ந்து இந்த யூனிவர்ஸோட ஃப்ரீக்குவன்சியில் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் விஷுவலைஸ் பண்ணது உங்களுக்கு நடக்கும். Last point, trust the universe. நீங்கள் எதை விஷுவலைஸ் பண்ணாலும் அது உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி நீங்கள் முழுசாக நம்பணும். இந்த யூனிவர்ஸ் நீங்கள் வேணுங்கிறத நடத்தி கொடுக்கறதுக்கு யூனிவர்ஸ் தயாராக இருக்குது.
பட் ஆனால் நீங்கள் அதை சரியான முறையில் பயன்படுத்துறது அது உங்கள் கையில் தான் இருக்குது. நம்ம எது நினைக்கிறோமோ அது மட்டும் நடக்கும். அது நடக்கிறதுக்கு முழு காரணம் நம்ம தான். இந்த பிரபஞ்சத்தில் எல்லா விஷயத்துலையுமே நமக்கு ஈர்ப்பு விதி செயல்படும். நம்ம ஆள் மனசில் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கணும்னு நினைக்கிறோமோ நம்புகிறோமோ அது இந்த பிரபஞ்சமே நடத்தி கொடுக்கும். இந்த பிரபஞ்சங்கிறது இந்த உலகத்தில் இருக்க எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவானதுங்க. இந்த தாவரங்கள், பறவைகள், விலங்குகள் எல்லாமே பிரபஞ்சத்தோட சொல்கிற அறிகுறிகளை கேட்டு தான் அதை செயல்படுது. நம்ம மனிதர்களுக்கும் சில அறிகுறிகள் காட்டும். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. பிரபஞ்சம் நம்ம கோலை ரீச் ஆக சரியான பாதையில் தான் போயிட்டுருக்கோன்றது எந்த மாதிரி அறிகுறிகளில் சொல்லுன்றதை பார்க்கலாம். First point, dream come true. இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுற பிளேஸில் நமக்கு அசைன் பண்ணுற அடுத்த ஒர்க்கை நம்ம இன்னும் பெஸ்ட்டாக பண்ணணும், நமக்கு வர வேண்டிய ரிசல்ட் ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிருப்போம். அதே மாதிரி அந்த ஒர்க் ரொம்பவே ஸ்மூத்தாக ரொம்பவே நல்ல அவுட்கமாக வர மாதிரி வரும். அதே போல் படிப்படியாக அந்த அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறப்போ நம்மள அறியாமே நமக்கு ஒரு தனி சந்தோஷம் வரும். நம்மளே இப்போ ஒரு பெருமிதப்படுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். இப்படி நம்ம செய்கிற வேலையில் ரொம்ப அதிகமான சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருந்தால் அதுதான் நமக்கு பிரபஞ்சம் சொல்கிற மொதல் அறிகுறி, நம்ம கரெக்டான பாதையில் போயிட்டுருக்கோம்னு சொல்லிட்டு.
Next point, experience more gratitude. நம்ம கோல் ரீச் ஆகிற டைமில் நம்ம கூட ஒர்க் பண்ணுறவங்களோ இல்லை நம்ம பிஸ்னஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கவங்களோ அவங்களுக்கு வர வெற்றியை நம்மளும் சேர்ந்து கொண்டாடுவோம். போட்டி பொறாமை எதுவுமே இல்லாமல் அவங்க இந்த வெற்றி அடைய எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பெருமிதப்படுவோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தும் கூட நிறைய வெற்றிகள் கிடைக்கும். Third point, receive good news. நீங்கள் டெய்லி பேசிஸில் ஏதாவது ஒரு குட் நியூஸ் கேட்டுகிட்டே இருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் ரிலேட்டிவ்ஸில் யாராச்சும் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகலாம், யாராச்சும் ஸ்டூடெண்ட்ஸ் ஏதோ ஹை மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணியிருக்கலாம், இல்லை குழந்தை பிறந்திருக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதோ ஒரு குட் நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் சரௌண்டிங்ஸில் இருக்கவங்களுக்கும் மோஸ்ட்டாக நல்லதே நடக்கும். Fourth point, new opportunities. இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு முன்னேற வாய்ப்பு கிடைக்கலாம். எக்ஸாம்பிள், உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் உங்கள் திறமைக்கும் வேறு சில இடங்களில் கூட அதிக சம்பளத்தோடு உங்கள் திறமையை வளர்த்துக்கிற மாதிரி இன்னும் நிறைய வேலைகள் இருக்க சான்ஸ் இருக்குது. நீங்கள் அங்கே மூவ் ஆகலாம். இல்லை இப்போ உங்கள் பிஸ்னஸில் வந்துட்டு நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறதுக்கு புதுசாக கிளைண்ட்ஸ் வர சான்ஸ் இருக்குது. அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் மேலும் உங்களோட கம்பெனியை மெருகேற்றிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி அடுத்தடுத்து முன்னேறுவதற்கு எல்லா இடங்களிலுமே உங்களுக்கு புதுசாக வாய்ப்புகள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். Last point, you experience obstacles. இந்த உலகத்தில் மனிதன் உருவாக்கின எல்லா அத்தியாவசிய பொருளுமே ஒரு சில வகையில் டெஸ்ட் செய்யப்பட்டு தான் நமக்கு உபயோகத்துக்கு வருது. அதே போல் தாங்க நம்ம வாழ்க்கையில் நம்ம ஏதோ ஒரு கோலை ரீச் ஆகணும்னா அந்த இடம் நமக்கான இடமா இருக்கிறப்போ நம்ம நிறைய தடைகளை தாண்டி வர வேண்டியது இருக்கும்.
அந்த வகையில் இதுதான் நமக்கு பிரபஞ்சம் கொடுக்குற முக்கியமான அண்ட் கஷ்டமான அறிகுறிங்க.
நம்ம தான் இந்த சில தற்காலிகமான தடைகளை தாண்டினா தான் நம்ம கோலை சீக்கிரமாக அடைய முடியுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற மாதிரி நம்ம செயல்படணுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அறிகுறிகள் ஆல்ரெடி நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் அப்படி எல்லா அறிகுறிகளும் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களோட கோல் ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குதுங்க. அண்ட் இந்த பிரபஞ்சமும் நம்ம கரெக்டாக தான பாத்தில் தான் போயிட்டுருக்கோம்னு சொல்லிட்டு நம்ம கூட சப்போர்ட்டாக இருக்குதுங்க. வாங்க, நமக்கே உரிதான இலக்கை நம்ம அடைவோம்.
கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தெளிவு வந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்க, ஏதோ ஒரு வரியில் கமெண்ட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு ரொம்ப ஊக்கமாக இருக்கும். விடாமுயற்சியுடன் நல்லதே எண்ணுங்கள், நல்லதே செய்யுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.